ஒரு நாள் மாலை பொழுது தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும் பேசிக்கொண்டிருந்தன. குட்டி ஒட்டகம் தாய் ஒட்டகத்திடம் எப்போதும் கேள்வி கணங்களாய் தொலைத்து கொண்டிருக்கும், கேள்வியாய் கேட்டுக்கொண்டே இருக்கும். தாய் ஒட்டகமும் சளைக்காமல் அதற்கு பதில் தந்து கொண்டே இருக்கும். அதுபோல்தான் இன்றும் குட்டி ஒட்டகம் தாய் ஒட்டகத்திடம் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறது.
அம்மா, நம் முதுகில் ஏன் திமில் இருக்கிறது? மற்ற எந்த மிருகத்துக்கும் இல்லையே
என்று குட்டி ஒட்டகம் கேட்டது. அதற்கு தாய் ஒட்டகமும்,
நாம் இயல்பாக பாலைவனத்தில் வசிப்பவர்கள். பாலைவனத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும். நீரோ தேவைக்கு தகுந்தவாறு கிடைக்காது. பாலைவன சோலைகளில் தான் நீர் கிடைக்கும். நாம் நினைத்த போதெல்லாம் நீரை அருந்துவிட முடியாது. தினம் தினம் நீர் நமக்கு கிடைக்காது. ஆகவே நீரை சேமித்து வைக்கும் வகையில் நமக்கு இயற்கையாகவே திமில் அமைந்துள்ளது. நாம் தேவைப்படும் போது திமிலில் உள்ள நீரை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்காக இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம் தான் இந்த திமில்
என்று தாய் ஒட்டகம் சொன்னது.
அது சரிம்மா, நமது மூக்கை மூடிக்கொள்ளும் வகையில் மூடி போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதோடு இல்லாமல் கண்கள் இமையும் மிகவும் கடினமாக இருக்கிறது. அது எதுக்குமா
அப்படின்னு குட்டி ஒட்டகம் கேட்டுச்சு. அதுக்கு தாய் ஒட்டகமும்,
பாலைவனங்களில் அடிக்கடி பாலைவன புயல் அடிக்கும். பாலைவன புயல் என்றால் மணல் காற்றோடு கலந்து பறந்து வரும். அப்போது நம் கண்களையும் மூக்கையும் பாதுகாப்பதற்காக கண்களின் இமை மிகவும் கடினமாகவும் நம்முடைய மூக்கின் பகுதி மூடிக்கொள்ளும் வகையில் மூடி போன்ற அமைப்பும் இயற்கை நமக்கு தந்துள்ளது
என்று தாய் ஒட்டகம் விளக்கம் கூறியது.
அப்படியாம்மா
என்று கேட்டுக்கொண்ட அந்த குட்டி ஒட்டகம் மீண்டும் கேள்வி கேட்டது.
சரிம்மா, நம்முடைய உதடு, வாய்ப்பகுதி, நாக்கு, பல் போன்றது மிகவும் கடினமாக, அதாவது மற்ற விலங்குகளை விட நமக்கு மிகவும் கடினமாக அமைந்திருக்கிறது. அது எதற்குமா
என்று கேட்டது. அதற்கு தாய் ஒட்டகம்,
நாமோ தாவர உண்ணிகள். நாம் பாலைவனத்தில் வசிப்பவர்கள். பாலைவனத்தில் இருக்கும் தாவரங்கள் மிகவும் கடினமாகவும் கரடுமுரடாகவும் முட்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். அதையெல்லாம் நாம் கடித்து மென்று தின்று ருசித்து சாப்பிட வேண்டாமா? அதற்காகத்தான் நமது உதடு மற்றும் நாக்கு இவையெல்லாம் கடினமாக இருக்கிறது
என்று தாய் ஒட்டகம் சொன்னது. குட்டி ஒட்டகமும் மீண்டும் மீண்டும் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தது. தாய் ஒட்டகமும் அதற்கு பதில் கூறியபடியே இருந்தது. குட்டி ஒட்டகம் கேட்டது,
சரிம்மா.
நம்முடைய கால் குழம்புகள் எதற்குமா இவ்வளவு அகலமாக இருக்கிறது
அப்படின்னு கேட்டுச்சு. அதற்கு தாய் ஒட்டகமும்
நம்முடைய உடல் எடையோ மிகவும் அதிகம். அந்த எடையையும் தாங்க வேண்டும். எடையை தாங்கி இந்த மணல் புழுதியில் நம்முடைய கால் மணலில் புதையாமல் இருக்க எவ்வளவு அகலமான குழம்பு நமக்கு இயற்கை தந்திருக்கிறது
என்று சொன்னது.
பாலைவனத்தில் வாழ அனைத்து தகுதியும் சிறப்பு அம்சங்களையும் கொண்டு நாம் இருவரும் இந்த குளிர் பிரதேசத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அம்மா என்று குட்டி ஒட்டகம் கேட்டது.
அதை கேட்டு தாய் ஒட்டகம் செய்வதறியாமல் சொல்வது தெரியாமல் பதிலில்லாமல் விழித்து நின்றது. ஏனென்றால் இந்த ஒட்டகங்கள் இருப்பது லண்டனில் உள்ள ஒரு மிருகக்காட்சி சாலையில். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற கதையும் தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி கூறி விடைபெறுவது நான் உங்கள் புகழேந்தி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.